நம்ம Om Sai Real Estate viewers அனைவருக்கும் சாய் வணக்கம். நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கர் விவசாய நிலம் தான் நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. அதுவும் வந்து ரோடு ஃபேஸ், வீடியோ பேக்ரவுண்ட் தெரியுது, தார் ரோடு பேஸில், ரோடு பேஸ்லேருந்து அப்படியே காட்டுக்குள்ளே போகிற மாதிரி ரொம்ப லோ பட்ஜெட்டில் வந்து பார்க்க வந்திருக்கோம். பொள்ளாச்சிக்கு மெயின் பக்கம், பொள்ளாச்சிலேருந்து அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷத்தில் காட்டுக்கு வந்துடலாம். அந்த அளவுக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னா main highway, national highway, Pollachi to Udumalai national highway பேஸ்லேருந்து கரெக்டாக ஒன் கிலோமீட்டரில் வந்து இந்த ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. அது போக உங்களுக்கு லோ பட்ஜெட்லேயே வந்து கிடச்சிருக்கு. ரெண்டு ஏக்கர் வாய்க்கால் பிஏபி பாசனத்தோட வந்து அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ப்ராப்பர்ட்டி வந்து டேரெக்டாக விசிட் பண்ணுறதுக்கு நம்ம Om Sai Real Estate contact பண்ணி நேரில் வந்து பாருங்கள். அதே மாதிரி நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அனதர் வீடியோஸ் அனதர் லேண்டுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க.
இந்த ஏரியாவில் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி பற்றி சொல்லணும் அப்படின்னா க்ரோர் கணக்கில் போயிட்டுருங்க. மெயின் ரோடு பேஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரோர் கணக்கில் போயிட்டுருக்குது. பட் உங்களுக்கு அந்த ரேஞ்செல்லாம் உங்களுக்கு இந்த ஏரியா பற்றி சொல்ல கிடையாது. ரேட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ் சொல்கிறாங்க. ஃபார்ட்டி லேக்ஸ் அந்த மாதிரி உங்களுக்கு முடிச்சு கொடுக்கலாம். நாற்பது லட்ச ரூபா சொல்லும் விலை, நாற்பது லட்ச ரூபா வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக முடிச்சு கொடுக்கலாமுங்க. ரெண்டு ஏக்கர் சேர்ந்து எண்பது லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு பேசி வாங்கி கொடுக்கலாம். ஸோ உங்களுக்கு ரோடு பேஸ்லேயே வந்துடுது. ரெண்டு சைடு ரோடு பேஸ், ஒரு சைடு ரோடு பேஸ் கிடையாதுங்க. ரெண்டு சைடு ரோடு பேஸ் வந்துடுது. பிஏபி பாசனமெல்லாம் வந்துடுது. ஸோ இந்த அளவுக்கு ஒரு மெயின் ப்ளஸ்ஸாக இருக்கிற லேண்டுக்கு நீங்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு மூணு டைப்பாக வந்து இந்த நம்பர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பிளாட்டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்று வந்து பார்த்துட்டிங்கன்னா சைட் போடுறதுக்கு யூஸ் ஆகுங்க. செகண்டரி வந்து உங்களுக்கு அதிகபட்சமாக லோ பட்ஜெட் சைட் உங்களுக்கு கொடுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு கம்பெனி கட்டுறதுக்கு வந்து சூப்பராக இருக்கும். மில்லு, காயர் மில்லு அந்த மாதிரிலாம் நீங்கள் போடுற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் லேண்டு பார்த்துட்டு மெயினுக்கு பக்கமாக இருக்கணும். ஏன்னா டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி வந்து நல்லா இருக்கணும். ஹைவே, புது ஹைவே பொள்ளாச்சியிலேருந்து வந்து பார்த்துட்டிங்கன்னா உடுமலை போகிற ரோடுக்கும் பக்கமாக இருக்குது. இப்போ வந்து திண்டுக்கல் டு மைசூர் சாம்ராஜ் நம்ம ஹைவே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் நடந்துட்டு இருக்குது. உடுமலை மெயின் ரோட்டில் வந்து ஒர்க் நடந்துருக்கு. எல்லாருக்குமே தெரியும். மேக்ஸிமம் அந்த ஏரியா வந்தவங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த மாதிரி ஏரியாவில் வந்து ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகிருக்கும் பொழுது கொஞ்சம் இது அர்ஜென்ட் சேலாகவும் இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். மொத்தமாக ஒரு எயிட்டி லேக்ஸ்க்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா முன்ன பின்ன பேசிக்கலாம். டோட்டலாக ரெண்டு ஏக்கரும் சேர்ந்து ஏக்கருக்கு நாற்பது லட்ச ரூபாய்ங்கிறதும் ஃபைனல்னு சொல்ல முடியாது. அதுக்கும் கம்மியாக முடிஞ்சாலும் ட்ரை பண்ணி பேசி பார்க்கலாம். நீங்கள் டேரெக்டாக வந்து பாருங்கள். பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா நம்ம பேசி கொடுக்கலாம். வந்து பாருங்கள்.